விண்வெளி ஆராய்ச்சியில் தனியார் நிறுவனங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று பிரதமர் பேசுவது பெரும் ஆபத்தான விஷயம் என்றும், விண்வெளி ஆய்வில் உலகிலேயே இந்தியா தலைசிறந்த நாடாக உள்ளது என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
டிசம்பர் 4 புட்டின் இந்தியா வருகிறார். எங்கள் தேசிய கட்சி இது பற்றி அறிக்கைகள் தரும். ஆனால் அவர் வருகிற பொழுது இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை புட்டின் சொல்ல வைக்க வேண்டும். புட்டினை சொல்ல சொல்ல வேண்டும். தமிழர்கள் படிக்க சென்ற தமிழர்கள் யாராவது ரஷ்ய ராணுவத்தில் இருக்கிறார்களா? இதை பற்றி ரஷ்ய அதிபர் சொல்ல வேண்டும். சொல்வதற்குரிய நிர்பந்தத்தை இந்திய பிரதமர் தர வேண்டும். அதே போன்று விண்வெளி ஆய்வில் தனியார் மயத்தை ஊக்குவிக்கிற வகையில் நாட்டின் பிரதமர் பேசுவது ஆபத்து. இன்றைக்கு விண்வெளி ஆய்வில் இந்தியா தான் உலகத்திலேயே தலை சிறந்த நாடுகளில் ஒன்று. அமெரிக்காவை கூட நம்மால் விஞ்ச முடியும். ராகேஷ் சர்மா, மல்கோத்ரா போன்றவர்கள் விண்வெளிக்கு செல்கிற பொழுதே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை வரவேற்றது. இந்தியா அந்த துறையில் புதிய திசையை நோக்கி செல்கிறது. பிரம்மாண்டமான சாதனைகளை அது நிகழ்த்தும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்திய அறிவியல் விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்கள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சூழலில் இந்த அற்புதமான விண்வெளி ஆய்வு திட்ட பணிகள், அந்த நுட்ப பணிகள் நாடு சார்ந்து இருக்க வேண்டுமே அன்றி தனியார் கரங்களில் அதை தரக்கூடாது என்று நாட்டின் பிரதமரை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.